அனைவருக்கும் வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வள்ளுவர் கோட்டம் இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டு நவீன காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக பாராட்டத்தக்கது. காலை 9 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை இந்த வள்ளுவர் கோட்டத்தை நாம் கண்டு களிக்கலாம். மாலை 7 மணிக்கு நீரூற்று காட்சிகள், அதாவது இந்த ஃபவுண்டைன் வாட்டர் ஷோ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காட்சிகளை கண்டு நீங்கள் ரசிக்கலாம். 133 அடியும் திருவாரூர் தேர் போன்று அமைக்கப்பட்டுள்ள இடத்தில்தான் திருவள்ளுவருக்காக ஒரு அழகான சிலையை நிறுவியிருக்கிறார்கள். அந்த தேர் போன்ற அமைப்பின் மீது லேசர் லைட் ஷோவை நீங்கள் மாலை 7 மணி 15 மணி துளிகளில் கண்டு ரசிக்கலாம். முதலாவது மாடியில் அமைந்திருக்கின்ற குறள் மணி மாடத்தில் திருக்குறளை மிக அழகாக அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். சில திருக்குறளுக்கு ஏற்றாற் போல ஓவியங்களையும் வரைந்து வைத்திருக்கிறார்கள். அதை நாம் கண்டு ரசிக்கலாம். பிறகு இரண்டாவது மாடிக்கு மேல் சென்றால் திருவள்ளுவருடைய ஓவியத்தையும் அங்கே தேர் போன்ற அமைப்பில் இருக்கின்ற திருவள்ளுவரையும் நாம் காண முடியும். நீங்கள் திருவள்ளுவரை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே திருக்குறளின் சில சிறப்புகளை நாம் பார்ப்போம். குறளில் இரண்டே இரண்டு மரங்கள், பனைமரம் மற்றும் மூங்கில் மரத்தை பற்றுமே குறிப்புகள் உள்ளன. பழ வகைகளில் நெருஞ்சி பழம் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. மலர் வகைகளில் அனிச்சம், குவளை ஆகிய இரு மலர்கள் குறித்து திருக்குறளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 42,194 ஆகும். உலகில் 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. திருக்குறள் முதன் முதலாக 1812ஆம் ஆண்டு புத்தகமாக அச்சிடப்பட்டது. 1840ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்டது. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிவடைகிறது. திருக்குறளில் இருமுறை வருகின்ற ஒரு அதிகாரம் குறிப்பு அறிதல். குன்றுமணி என்கிற விதை மட்டும்தான் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே விதையாகும். இது போன்று பல சிறப்புகள் உள்ளன. அவற்றில் சில சிறப்புகளை மட்டும்தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். வள்ளுவர் கோட்டத்தில் குறள் அங்காடியும் இருக்கிறது. இங்கே பல மொழிகளில் வெளிவந்திருக்கின்ற திருக்குறளை விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள். சென்னையில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களில் வள்ளுவர் கோட்டமும் ஒன்று என்று நாம் கூறலாம். நன்றி, வணக்கம்.